அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். பூக்கூடையும்முறைமாமனும் மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும்னு ஒரு நூல் நான் வெளியிட்டிருக்கேன். அதில் ஒரு கட்டுரை இது. கூடி வாழ்ந்தவர்கள் உபயோகப்படுத்திய பொருள்தான் கூடை. சற்றேறக்குறைய 30-40 ஆண்டுகளுக்கு முன் சந்தைக்கு செல்ல, கடைகளுக்கு செல்ல மக்கள் கூடைகளைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கூட்டு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா வகையான பொருட்களையும் வாங்கி தூக்கி தலையில் சுமக்கலாம், இடுப்பிலும் சுமக்கலாம். கூடை பின்னுவதை கூடை முடைதல் என்றும் அதன் வாயை முடைவதை பட்டி பொத்துதல் என்றும் சொல்வது வழக்கு. கைப்பிடி உள்ள கூடைகள், கைப்பிடி இல்லாத கூடைகள் என்றும் இவற்றை வகை பிரிக்கலாம். ஒரே மாதிரி எண்ணிக்கையிலும் அளவிலும் ஓலையை பிரித்து கத்தியால் ஓரத்தை வழுவழுப்பாக சீய்த்து கொண்டு அல்லது ஒயர்களை பிரித்து கொண்டு காலில் வைத்து இடுக்கி பிடித்து பேஸ் எனப்படும் அடிமட்டத்தை கைகளால் கெட்டியாக இறுக்கி பின்னுகிறார்கள். அதன் பின் குறிப்பிட்ட பேஸ் முடிந்ததும் தட்டுச் சுற்றில் உயரமாக பின்னுகிறார்கள். கூடைகள் பின்னியதும் வாய்மூடி கட்ட சத்தகம் வைத்து அந்த ஓலையையே சின்னதாக சீவி சீவி கொடுத்து வாங்கி பட்டி பொத்துவார்கள். இப்படி பொத்தினால்தான் அவை கட்டுக்கோப்பாய் இருப்பதோடு பல்லாண்டு காலம் வாய் பிரியாமல் உறுதியாய் உழைக்கும். இந்த கூடைகள் பொதுவாக இயற்கையான பொருட்கள் கொண்டே அன்று தயாரிக்கப்பட்டன. மூங்கில், பிரம்பு, பனை ஓலை ஆகியன மூலப்பொருட்கள். சில சமயம் பனை ஓலையில் சாயம் தோய்த்து காய வைத்தும் பயன்படுத்துவார்கள். இக்கூடைகளின் நடுவிலும் சாயம் நனைத்த ஓலைகளை கொண்டு டிசைன் டிசைனாக பூ, மான், நாய்க்குட்டி போன்ற உருவங்களை பொத்துவார்கள். ஓரங்களை வெல்வெட் துணியால் அல்லது உள்ளன் நூலினால் கூட பட்டையாக சுற்றி சுற்றி மூடுவார்கள். இது ஒரு சிறந்த கைத்தொழிலாகவும் சிறுவாட்டு பணம் சேமிக்க உதவுவதாகவும் இருந்தது. நிறைய பெண்களுக்கு வீட்டிலிருந்தே வருவாயையும் ஈட்டி தந்தது. அதன்பின் மெல்லிய மற்றும் பட்டை பிளாஸ்டிக் ஒயர்களில் பின்னப்படும் கூடைகள் பிரபலமாயின. இவை பிளாஸ்டிக் மணி, டியூப் ஆகியன கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. இவற்றில் சிவன் முடிச்சு, நெல்லிக்காய் முடிச்சு, பிஸ்கட் முடிச்சு என்று பல்வேறு விதமாக பின்னுகிறார்கள். கொட்டான் எனப்படும் கூடைகள் பல வகைப்பட்டவை. அதில் மெல்லிய கொட்டான்கள் மாவிளக்கு, உப்புமா, முறுக்கு போன்றவை செய்ய அரிசி பருப்பு களைந்து நீர் வடிய வைக்க பயன்படும் கொட்டான்கள் உண்டு. ஓட்டை உள்ள பிரம்பு கொட்டான்கள் கீரை, காய்கறி போன்றவை அலசி வைக்கவும் பயன்படுத்துவார்கள். சதுர கொட்டான்கள், செவ்வக கொட்டான்கள், வட்ட கொட்டான்கள், முக்கோண கொட்டான்கள் என்று பல வகை உண்டு. கிடைமட்டமாக இருக்கும் செவ்வக அல்லது சதுர கொட்டான்களின் நடுவே திருகை எனப்படும் இயந்திரத்தை வைத்து கையாலேயே திருகையை சுற்றி உப்புமாவுக்கு உடைப்பார்கள். காய்கறி வைக்க பயன்படும் கொட்டான்களும் கிடைமட்ட கொட்டான்களே. உயர்தர ஸ்டார் ஹோட்டல்களில் ருமாலி ரோட்டி, நான், பராத்தா, சப்பாத்தி போன்ற வட இந்திய உணவு வகைகளை டிஷ்யூ பேப்பரில் சுற்றி வைக்க பிரம்பு குடைகளைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கல்யாண விருந்துகளில் சாதம் வடிக்க பயன்படும் கூடைகள் சாத கூடைகள் என்பார்கள். அவை சிறிது கலகலப்பாக கட்டப்பட்டிருக்கும். சந்தைக்கு செல்லும் பெண்கள், பழம் விற்கும் பெண்கள், ரயிலில் வெள்ளரிப்பழம் கொய்யாப்பழம் விற்கும் பெண்கள் தலையில் சும்மாடு வைத்து அதன் மேல் கூடைகளில் காய் பழத்தை சுமந்து வருவார்கள். நம்மூரில் கோழிகள் அடைக்க பயன்படும் கூடைக்கு பஞ்சாரம் என்று பெயர்.
வக்கூடை எனப்படும் கூடைக்கு மூடியும் கைப்பிடியும் ஒன்று. இது கெட்டி பிரம்பு, மெல்லிய பிரம்பு அல்லது சடப்பிரம்பு கொண்டு பின்னப்படுவது. கைப்பிடியையும் மூடியையும் கூட பிரம்பிலேயே அமைத்திருப்பார்கள். துணிமணிகள், குழந்தைகளுக்கான பொருட்கள், மருந்துகள் எடுத்து செல்ல பயன்படுவது பால் கூடை. பூஜை கூடை, பூக்கூடை, பழக்கூடை, அழுக்கு துணி போட உயரமான பிரம்பு கூடை ஆகியனவும் புழக்கத்தில் உள்ளன. குழந்தைகளை கூடையில் வைத்து தூக்கிச் செல்லும் பழக்கம் கர்ணன் காலத்திலிருந்தே இருக்கிறது. இதே போன்றதொரு கூடையில்தான் கிருஷ்ணரும் பிறந்ததுமே இடம்பெயர்ந்தார். பிட்டுக்கு மண் சுமந்த ஈசன் மூதாட்டி வந்திக்காக மண்ணள்ளி கொட்டியதும் கூடையிலேதான். கோயில்களில் சேங்கை வெட்டுதல் திருவிழாவின் போது கூடைகளிலேயே மண்ணை அள்ளி கொட்டி கண்மாயின் கரையை உயர்த்துவார்கள். பொங்கல் போன்ற திருவிழாக்கள் முடிந்த பின் முறைமாமன் பறித்து தரும் ஆவாரம்பூ சேகரிக்க கூடையோடு தான் செல்வார்கள் பெண்கள். காணுப்பொங்கல் திருநாளன்று சிதம்பரம் கோயிலில் கோலாட்டம் கும்மி அடித்து விளையாடும் கன்னிப்பெண்கள் கூடையோடு வந்து அதை நடுவில் வைத்து கும்மி அடித்து பாட்டுப்பாடி அதில் அரிசி காய்கறிகள் வாங்கி செல்வார்கள். வேவு கடகம் எனப்படும் கூடைகள் கல்யாண சமயங்களில் பயன்படுத்துவார்கள். அந்த காலங்களில் பாட்டி வீட்டிலிருந்து பெண்ணுக்கு தாய்மாமன் சீரும், திருமணமாகி பெண்ணின் வீட்டிலிருந்து மாமியார் வீட்டுக்கு சீரும் இவ்வகை கொட்டான்களில் கொடுத்துள்ளார்கள். இதில் பச்சரிசியும் வெல்லமும் கத்திரிக்காய் தேங்காய் போன்றவையும் இருக்கும். திருமண சமயங்களில் சிலர் இதை வெள்ளிக்கூடையாக செய்து வைத்து வேவு இறக்குவார்கள். திருமண சீர் கொடுக்க கல்யாண வேவு, திருப்பூட்டிய வேவு, பெண்ணழைத்த வேவு, குழந்தை பிறந்ததும் விளையாட்டுப்பட்டி வேவு, புதுமனை புகுந்ததும் வேவு எடுப்பது என்பது தொன்று தொட்டு இப்பகுதியில் இருந்து வரும் வழக்கம். இதில் சிவப்போலை கொட்டான் என்பது மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. இதில் பாக்கு பணம் வைத்துத்தான் முறைகளை கொடுக்க வாங்க பயன்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு திருமண வீடுகளில் தாம்பூலப்பை கொடுப்பதைப் போல முக்கிய விருந்தினருக்கு முக்கிய முறைகளுக்கும் சீர்கொடுக்க சிவப்போலை கொட்டானில் பணம், வெற்றிலை, பாக்கு வைத்து கொடுப்பது அன்றைய நடைமுறை. இன்றைய கொட்டான்கள் பின்னுவது அருகிவிட்டதால் கொடுப்பதும் அருகிவிட்டது. போழை, அதாவது பேழை எனப்படும் கூடைகள் சாமி வழிபாட்டுக்குரியவை. இவை சாமி வீடுகளில் உரியை போல கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். இந்த போழைகள் கீழ்ப்பாகம் பெரிதாக உயரமாகவும் மேல்பாகம் சிறிதாக ஒரு மூடியை கொண்டதாகவும் இருக்கும். இவற்றில் ஒவ்வொரு வருட படைப்பின் போதும் முன்னோர்களுக்கு எடுக்கப்படும் புது துணிகள் அலசி காய வைத்து மடித்து இரவில் உணவோடு படைக்கப்படுகிற உணவு நகையெல்லாம் வைத்து படைக்கப்பட்டு மறுநாள் கட்டி வைக்கப்படும். அடுத்த வருடம் முதல் வருடம் கட்டி வைத்த துணிகளை எடுத்துவிட்டு அடுத்த வருட படைப்பு துணிகளை அதில் வைப்பார்கள். கட்டி கொடுத்த பின் பொருளாதார காரணங்களால் கணவர் வீட்டில் மிகவும் கஷ்டப்படும் பெண் மக்களுக்கு அவர்கள் தாய்மார்கள் கடகாம்கள் எனப்படும் வலிய கூடைகளில் அரிசி, பருப்பு, பயறு, வத்தல், வரளி, காய்கறி போன்ற தீஞ்சாமான்களை கட்டி தலைமையில் வைத்து கொண்டு வந்து கொடுத்து செல்வார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இனி அறிவியல் காரணம். இயற்கை சுழற்சியில் பலகாலம் தாக்குப்பிடித்தும் எங்கு போட்டாலும் சூழ்நிலையை பாழ்படுத்தாமல் மக்கிவிடக்கூடிய இந்த கூடைகளின் தொண்டு நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. கூடைகளோடு கூடி வாழ்ந்த நாம் இன்று நெகிழிப்பைகள் போன்றவற்றிற்கு அடிமையாகிவிட்டோம். கூடை தொழிலும் முடங்கி வருகிறது.
ஷாப்பிங் மால், மளிகை கடைகள் வைத்திருப்பவர்கள் இயற்கை மூலப்பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படும் கூடைகளை வாங்கி அதை உருவாக்கும் விற்பனர்களை ஊக்குவிக்கலாம். இயற்கைக்கு கை கொடுப்போம். சுற்றுச்சூழலை பாதிக்காத பிரம்பு, மூங்கில், பனை ஓலை கூடைகளை வாங்குவோம். சிறு தொழிலும் பெருகும், சுற்றுச்சூழலும் சீர்படும். கூடையை கூடையாய் இயற்கையை சேமிப்போம். நன்றி.